அன்பார்ந்த முருக பக்தர்கள் வணக்கம். நான் ஜெயம் எஸ்கே கோபி. எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு பின்னாடி இருக்கிற போர்டை பார்த்தாலே தெரியும், கொடைக்கானல் வில்பட்டி வெற்றி வேலப்பர் சன்னதியில் இருக்கேன். கிட்டத்தட்ட நாலாயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த கோவில். நாலு வருஷமாக இந்த கோயிலுக்கு வரதுக்கு முயற்சி பண்ணி இன்றைக்கி தான் முருகப்பெருமான் கருணையால் வந்திருக்கேன். ரொம்ப அற்புதமான ஒரு ஸ்தலம். கொடைக்கானலில் முதன்மையான ஸ்தலம் அப்படின்னு சொல்லி இந்த கோவில் சொல்லப்படுது. இதுக்கப்புறம் தான் பூம்பாறை வரலாறு சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு மூணு நாட்கள் பயணமாக கொடைக்கானலில் நான் எல்லா இடத்துலையும் முருகர் ஆராய்ச்சி சம்மந்தமாக போகும்போது முருகருக்கும் ஆரம்பமாக நான் சொல்லியிருந்தேன். அதில் நேற்று நம்ம மாவட்ட கலெக்டர் அலுவலகத்துலேருந்து ஒரு விஷயம் சொன்னாங்க. அதாவது கொடைக்கானலில் ஆறு படை முருகர் இருக்காங்க. அந்த ஆறு படை முருகருக்கும் சிறப்பு பேருந்து விட்டு முருக பக்தர்கள் தரிசனம் பண்ண வசதியாக ஏற்பாடு செய்ய போகிறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா கூம்பூர் வேலாயுத சுவாமி இடத்துக்குலாம் நீங்கள் பஸ்ஸே போக முடியாது. பஸ் இல்லைன்னா வேறு எந்த வழியும் போகணும், ஒன்று காரில் போகணும், இல்லை வேறு என்ன வாகனத்துல தான் போகணும். அது எல்லாராலும் முடியாத சூழ்நிலை. அந்த கோவிலேருந்து நேற்று போயிட்டு வந்த கூம்பூர் வேலாயுத சுவாமி ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு விஷயம் வந்து இந்த விஷயம். கொடைக்கானல் வர முருக பக்தர்களுக்கு விரைவில் அதை அறிமுகப்படுத்துகிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆறு படையும் பார்க்குற மாதிரி வில்பட்டி வெற்றி வேலப்பர், குறிஞ்சி ஆண்டவர், பூம்பாறை, அதுக்கப்புறம் நம்ம கும்பூர் வேலாயுத சுவாமி, இன்னும் பல அற்புத ஸ்தலங்கள் இருக்குது. இந்த கோவில் வந்து கூன் பாண்டியன்ற மன்னனால் கட்டப்பட்டிருக்கு. பெரிய ஆச்சரியம் என்னென்னா, சிவபெருமானுக்கு மேலே முருகர் இங்கே நிற்கிறாரு. கீழே லிங்க வடிவில் ஆவுடையில் சிவபெருமானும் மேலே முருகர் நிற்கிறது வந்து ஒரு பெரிய ஆச்சரியம். திருவிடைக்கழியில் தான் இப்படி ஒரு அதிசயம் இருக்குது. அதுக்கப்புறம் இங்கே அந்த அதிசயத்தை வந்து நான் பார்த்தேன். முருக யுகம் ஆரம்பம்ன்றது வந்து வெறும் வார்த்தை இல்லாமல் முருகர் எல்லா இடத்துலையும் காட்டிகிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு நாளும் உணர முடியுது. நிறைய இடத்துல முருகர் அற்புதம் அதிசயம் பார்க்க முடியுது. சமீபத்தில் கூட அந்த முருகர் சாட்சி பேசினப்போ எல்லாருமே உணர்ந்தீங்க. நிறைய பேர் வந்து சொன்னாங்க எங்களுக்கு இந்த வாழ்க்கையில் அதிசயம் நடந்திருக்குன்ட்டு. அடுத்து முருகர் இருக்க நிகழ்ச்சி மலேசியாவில் நடக்க போகுது. விரைவில் அந்த சம்பவத்திலையும் உலகம் ஃபுல்லாக இருக்கிற முருக பக்தர்கள் சாட்சியாக வந்து பேசுவாங்க நான் நம்புகிறேன். கொடைக்கானல் பயணம் ரொம்ப சிறப்பாக நடந்துச்சு தான் சொல்லும். ஒரு பெரிய ஆங்கில சேனல் வந்து முருகர் சம்மந்தமாக நிகழ்ச்சி பண்ண போகிறாங்க. அந்த ஆங்கில சேனலில் எனக்கு பேசுகிறதுக்கும் ஒரு வாய்ப்பு கிடச்சுன்ற ஒரு விஷயத்தையும் தெரியப்படுத்திக்கிறேன். எல்லாமே முருகப்பெருமான் கருணை தான். எல்லா புகழும் முருகனுக்கே. நன்றி.